குறள் ஐநூற்று தொன்னூற்றி ஏழு. சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப் பாடூன்றும் களிறு. ராமுவுக்கு ஒரு சிறிய தென்னந்தோப்பு இருந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய காட்டு யானை தினமும் வந்து தென்னங்கீற்றுகளை உடைத்து சாப்பிடத் தொடங்கியது. இதனால் ராமுவின் பண்ணை சேதமடைந்து வந்தது. ராமு கோபத்தில் யானை வரும் பாதையில் குழி வெட்டினான், தீப்பந்தங்கள் வைத்தான், ஆள்பூமி அதிரும்படி சத்தம் போட்டான். ஆனால் யானை இன்னும் ஆக்ரோஷமாக தாக்க ஆரம்பித்தது. ராமுவின் தாத்தா, புதையம்பில் பட்ட யானை போல சிக்கலில் சிக்கினால் சினம் காட்டாதே, ஞானம் காட்டு என்று அறிவுறுத்தினார். ராமுவும் யானைக்கு தேவைப்பட்டது நீர் என்று புரிந்து கொண்டு தோட்டத்தின் ஓரத்தில் ஒரு சிறிய குளம் உருவாக்கினான். மேலும் அங்கே வாழைக்காய்களையும் வைத்தான். இப்போது யானை தென்னை மரங்களை தொடுவதில்லை, குளத்தில் குளிக்கிறது. ராமுவின் நண்பனாகவும் ஆகிவிட்டது.